அன்பார்ந்த தமிழ் தடம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாநகரிலே 3 ஆண்டுகள் தங்கியிருந்த கால்டுவெல் ஏறத்தாழ 400 மைலுக்கு மேலாக உள்ள திருநெல்வேலி பகுதிக்கு நடைப்பயணமாக அவர்கள் சென்றார்கள். நடைப்பயணமாக சென்றதற்கு காரணம், அவரிடத்திலே காசு இல்லையா, வாகனங்கள் வைத்துக் கொள்ள அவர்களிடத்தில் வசதி இல்லையா? எல்லா வசதியும் இருந்தது. ஆனால் நடைப்பயணமாக அவர்கள் செல்வதற்கு காரணம் என்னவென்றால், அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்கள், அந்த பகுதியிலே பேசப்படுகின்ற மொழிகள், அந்த பகுதியிலே ஒவ்வொரு பகுதியிலையும் அவருடைய கலாச்சாரங்கள் என்னவென்று அறிவதற்காக அவர்கள் இந்த எடுத்துக்கொண்ட முயற்சி தான் நடைப்பயணம். இந்த நடைப்பயணத்தின் மூலமாக சிதம்பரம் போய் அறிகிறார். மாயாவரம் வழியாக சென்று தரங்கம்பாடியிலே அவர்கள் சில காலம் தங்கி டேவிஷ் மிஷன் என்ற இடத்திலே போய் தங்குகிறார்கள். பின்பு கும்பகோணம் வழியாக தஞ்சாவூர் செல்கிறார். தஞ்சையிலே பெரிய கோயிலை பார்க்கிறார். தஞ்சையிலே பெருவுடையார் கோயிலை பார்த்து வியந்து அந்த கோயிலை கட்டிய பெருமனாரை புகழ்ந்து பாராட்டுகின்றார். அது மட்டுமல்ல, அந்த மண்டபம் இருக்கிறது, இந்த மண்டபங்கள் எல்லாம் சென்று வியக்கிறார். அங்கு வாழ்ந்த தேவநாயகம் என்பவரை கண்டு அவர் உரையாடுகிறார். திருச்சிராப்பள்ளி வழியாக செல்லுகிறார். திருச்சிராப்பள்ளியாக சென்று ஊட்டிக்கு செல்லுகிறார். நீலமலை என்று சொல்லப்படுகின்ற ஊட்டிக்கு செல்லுகிறார். அங்கு ஸ்பென்சர் என்னும் இடத்திலே தங்கி விருந்தினராக ஒரு மாதம் தங்குகிறார். கோவை வழியாக மதுரை வந்தார். வரும் வழியிலே தங்குமிடம் மறுக்கப்படுகிறது. காரணம், இவர் ஆள் பிடிக்க வருகிறார், மதமாற்ற வருகிறார் என்று பொய் பிரச்சாரம் இவர் வருவதற்கு முன்பாக பறைசாற்றிய காரணத்தினாலே அதை சமய தொண்டு புரிந்த திரேசியரை, திரேசி என்று சொல்லப்படுகின்றவரை அங்கே கண்டு உரையாடுகிறார். பின்பு 1841 நவம்பர் மாதத்தில் நெல்லை வழியாக பாளையங்கோட்டைக்கு சென்றடைகிறார். 1841 ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நாசரேத்திலே வந்து தங்கி அங்கே விரிவுரையாக ஆற்றுகிறார். தமிழிலே மிகப்பெரிய விரிவுரை ஆற்றுகின்ற பெருமைக்குரியவராக கால்டுவெல் அப்போது இருந்திருக்கிறார். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மூதலூர் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே அங்கு சென்று தமிழிலே விரிவுரை ஆற்றுகிறார். மக்களுக்கு போதனை செய்தாலும் ஆனால் தமிழிலே அருமையான வார்த்தைகளை புரிகின்ற காரணத்தினாலே மக்களெல்லாம் Tamil மீது இருக்கின்ற பற்றின் காரணமாக இவர் ஈர்க்கப்படுகிறார். பாதை தெரியாமல் அங்கு இங்கு திரிகிறார். அந்த தெரிந்து பிறகு எங்கு செல்வது என்று அவருக்கு அறிய முடியவில்லை. இது இறுதியிலே இடையான்குடி என்று சொல்லப்படுகின்ற இடத்திற்கு நெடுந்தூரம் சுற்றி வந்த பிறகு அந்த இடையான்குடிக்கு வருகிறார். இடையான்குடி கைவிடப்பட்ட நிலையிலே இருந்த ஒரு நகரமாகும்.
அது ஒரு கிராமமாகும். கால்டுவெல் அவர்கள் அதை மீட்டமைக்கிறார். அந்த பகுதியை, அந்த ஊரை நன்றாக வளப்படுத்துகிறார். அந்த ஊர் அவருடைய செயல்பாடுகளுக்கு அமைந்த ஒரு பெரும் ஊராக அமைகிறது. கடைசி காலத்தில் அவர் நிலை கொள்ளும் இடமாகவே அது அமைந்து விடுகிறது. கால்டுவெல் எழுதிய திருநெல்வேலி சரித்திரம் நூலில் இடம்பெற்றுள்ள இடையான்குடி பற்றிய சித்தரிப்பில் அவர் உருவாக்கிய நகர், அவர் உருவாக்கிய தெருக்கள், அவர் உருவாக்கிய வீடுகள், அவர் தொண்டாற்றிய பணிகள் அத்தனையுமே ஒவ்வொரு தெருவுக்காக போய் சென்று பார்க்கவில்லை, ஒவ்வொரு இடத்திற்காக போய் அவர்கள் பார்க்கவில்லை. அவர்கள் பார்த்தது என்னவென்றால், அந்த ஊரை சீரமைத்த காரணத்தை பார்ப்பதற்கு ஒரு பெரிய மரத்திலே ஏறி மரத்தினுடைய உச்சியிலே உட்கார்ந்து கொண்டு அந்த மரத்தினுடைய நகரனுடைய இடையான்குடியினுடைய தெருக்களையும் அங்கிருந்து அமைக்கப்பட்ட வீடுகளுடைய அமைப்புகளையும் பார்த்து வியந்து வியந்து அவர் மகிழ்ந்து கொள்வார்களாம். அது மரத்தின் மீது ஏறிதான் அதை பார்ப்பாராம். தெரு தெருவாக சென்று அவர் பார்க்கவில்லை. அப்பகுதியே பொட்டல் காடாக இருந்த இடம். அந்த உரிமையாளர் என்பவர் நிலத்தை பாத்தி போட்டு சீரழித்து விட்டார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள், புலம்புகின்றார். சீரான தெருக்கள் அந்த அளவுக்கு அவரது கண்களுக்கு வித்தியாசமாக தெரிந்தன. 1880 இடையான்குடியில் கால்டுவெல் ஒரு தேவாலயத்தை கட்டினார். அந்த தேவாலயம் இன்றும் மிளிரி கொண்டிருக்கிறது, இன்றும் சிறந்தோங்கி காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் அறிவோம். அந்த தேவாலயத்திற்காக லண்டனிலிருந்து என்னென்ன பொருட்களை வர வைக்க முடியுமோ அத்தனை பொருட்களையும் லண்டனிலிருந்து வர வைத்து அந்த தேவாலய பணிகளை அவர் முடிக்கின்றார். இடையான்குடி கள்ளிச்செடியாகவும் பனை மரங்களாகவும் சூழ்ந்திருந்தது. செம்மண்ணாக அங்கு காட்சியளித்துக் கொண்டிருந்தது. செம்மண்ணிலே எவ்வளவு கால் வைத்தால் உள்ளே போகின்ற அளவிற்கு மழை பெய்தால் அந்த அளவிற்கு அந்த செம்மண் அங்கே இருந்தது. எளிய குடிசைகளே அதிகமாக இருந்தன. அங்கிருந்த ஒரு கிறிஸ்துவ கோயிலை, சிறு வீட்டையும் அவர்கள் கையகப்படுத்தி அந்த வீட்டையும் அவர்கள் சீர்திருத்தி அதன் மூலமாக தொண்டுகளை செய்வதற்கு, சேவை செய்வதற்கு தொடங்குகின்றார் கால்டுவெல் அவர்கள். இடையான்குடியில் மையமாக்கி தன்னுடைய முதன்மையான கல்வி பணியை அங்குதான் துவக்குகிறார். அது மட்டுமல்ல, கல்வி பணியை இந்த மக்களுக்கு நாம் புகட்ட வேண்டும் என்று அவர்கள் அரும்பாடுபடுகிறார்கள். அங்கிருந்த மக்களை அழைக்கிறார். நீங்கள் எல்லாம் ஏன் கல்வி கற்கவில்லை, ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்கிறார். அங்கிருந்த மக்கள், இடையான்குடியில் இருந்த மக்கள் அனைவருமே, ஐயா எங்களுக்கென்று ஒரு பள்ளி கிடையாது, இருக்கின்ற பள்ளி அது ஒரு சமய பள்ளியாக இருக்கிறது. அந்த சமயம் என்று சொன்னால் அந்த சமஸ்கிருதம் போதிக்கின்ற பள்ளியாக இருக்கிறது. அதில் எங்களை சேர்க்க மாட்டார்கள், சேர்க்க விட மாட்டார்கள், சேர்க்கவும் அவர்கள் அனுமதிப்பதில்லை. எங்களுக்கென்று கல்வி கூடம் என்று ஒன்றுமே இல்லை என்று கால்டுவெல் இடத்திலே சொன்னபோது அந்த எல்லா மதத்தினருக்கும் கல்வி அளிக்கின்ற ஒரு பெரும் பெரும் பங்கினை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய கொள்கையாக இருந்தது கல்வி பணி ஆற்றுகின்ற பணி. அதை பற்றி இன்று சில எதிர்ப்புகள் அவரிடத்திலே அங்கே வந்தது. பல எதிர்ப்புகள். காரணம், எதிர்ப்பு என்பது யாரால் மூலமாக வருது? அவர்கள் எதிர்ப்பு செய்கின்றவர்கள் நேரடியாக வந்து போராட்டத்திலேயோ சண்டைகளிலோ வரமாட்டார்கள். ஆரியர்கள் மற்றவர்களை தூண்டி விடுவார்கள். ஆனால் கால்டுவெல் அவர்கள் மிக உறுதியாக கல்வி கற்றுக் கொடுப்பதிலே மிக உறுதியாக இருந்தார். தமிழகத்தினுடைய கல்வி மறுமலர்ச்சி கால்டுவெல்லினுடைய பங்களிப்பு முக்கியமான எளிய மக்களுக்கான, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உண்டு உறைவிடம் பள்ளிகள் என்று அமைத்தார்கள். அது மட்டுமல்ல, பெண்களுக்கான தனி பள்ளிகள் என பல கல்விகளை நிறுவனங்களை அமைத்தார்கள். இப்பொழுது கூட திருநெல்வேலி பகுதியிலேயும் இடையான்குடி பகுதியிலேயும் இருக்கின்றவர்கள் மிகப்பெரிய பட்டதாரியாக படித்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு கால்டுவெல் போட்ட விதைதான் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். பல பள்ளிகளை அமைத்த காரணத்தினாலே இறையியல் பள்ளியும் ஒன்று அமைத்தார். அவர் வந்தது போதனை செய்வதற்காக, அந்த மதத்தை பரப்புவதற்காக. அந்த ஒரு பள்ளியும் கட்டாவிட்டால் அவரை அனுப்பியவர்கள் அவர்களுக்கு வைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக இறையியல் பள்ளி ஒன்றை கட்டி முடித்தார். அதாவது சாயல்புரம் பள்ளி கால்டுவெல் அதாவது கல்லூரியாக மாற்றப்பட்டது அந்த காலத்திலேயே. அந்த கல்லூரியாக மாற்றப்பட்ட காரணத்தினாலே நான் சொன்னேனே பட்டதாரியாக ஆகியிருக்கிறார் என்று. இந்த பட்டதாரியார் ஆய்வதற்கு காரணமாக இருந்தது அந்த சாயல்புரம் பள்ளி கால்டுவெல்லுடைய மூலமாக கல்லூரியாக மாற்றப்பட்ட காரணம்தான். பட்டப்படிப்பு வரை அதற்கு அனுமதியும் கிடைத்தது. கல்வியிலே சிறந்து விளங்கியதாக இருக்கின்ற பள்ளியாக அங்கே அமைத்து அந்த கல்லூரியும் அமைத்து மக்களுக்கு கல்வியை போதித்த பெருமகனார் கால்டுவெல் என்று சொன்னால் அது மிகையாது. 1877 இடையான்குடியில் பெண்களுக்கு என்று ஒரு தனி பள்ளியை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் எத்தனித்தார்கள். தந்தை பெரியார் கூட அவர் காலத்திலே பெண்களுக்கான தனி ஒரு உரிமைகள் வேண்டும், அவருக்கென்று தனித்துவம் வேண்டும் என்று போராடினார்கள். அதே போன்றுதான் அந்த காலத்திலே 1877 இடையான்குடியிலே பெண்களுக்கு ஒரு பள்ளியை உருவாக்க வேண்டும் என்று அவர் பாடுபட்டார்கள். அனைவரும் பெண்களை அங்கு கல்விக்கு அனுப்ப வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்தார். அதற்காக அங்கிருந்த உயர்குடி மக்கள், அதாவது உயர்குடி மக்கள் என்று சொன்னால் யார்? பார்ப்பனர்கள். அவர்கள் வீடுகளுக்கெல்லாம் பெண்களை அனுப்பி, தன்னிடத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற பெண்களை அனுப்பி அந்த இல்லத்து பெண்களை கல்வி கற்க அனுப்பும்படி அவர்கள் மன்றாடி கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது அங்கிருந்த பார்ப்பனர்கள், ஆரியர்கள் என்று சொல்லப்படுகின்ற பார்ப்பனர்கள் சிலர், கல்வி என்பது தாசிகளுக்கும் அரச குமாரிகளுக்கும் உரியது, எங்கள் வீட்டு பெண்கள் அதில் வரமாட்டார்கள் என்று அவர் கூறுகிறார்கள். எங்கள் வீட்டு பெண்கள் வரமாட்டார் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் எங்கள் பெண்கள் அரச குடிகள் குமாரிகள் அல்ல என்று சொன்னார்கள். அப்பொழுதே அந்த பெண்கள் அவரிடத்திலே கேட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய வீட்டு பெண்கள் அரச குமாரிகள் அல்ல என்றால் நீங்கள் சொன்னது போல நாங்கள் எல்லாம் தேவதாசிகளா என்று அப்பொழுதே கேட்டிருக்கின்றார்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.